பத்தி சொன்னீங்க சார்.
காவேரியில் காவேரி மேலாண்மை வாரியம் ஒருதலைப்பட்சமாக நடந்து கொள்கிறது. தமிழ்நாட்டு அரசின் நீர்ப்பாசனத்துறை செயலாளர்கள் கூட்டத்தில் நடைபெற்ற போது மேகதாட்டுக்கு அணை கட்டுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று உத்தரவாதம் தந்தது. அனைத்து கட்சி சட்டமன்ற குழு தலைவர்களோடு சென்று நாங்கள் இந்திய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்த போது கண்டிப்பாக நாங்கள் அதற்கான எந்த இசைவும் தரமாட்டோம் என்று உறுதியளித்தார்கள். ஆனால் அந்த உறுதிகள் அனைத்தும் இன்றைக்கு காற்றில் பறக்க விட்டுவிட்டு கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் இனக்கலவரங்கள் வருவது போல் மிக மோசமான வார்த்தைகளில் பேசி வருகிறார்கள். தமிழ்நாட்டிற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட நாங்கள் தரமாட்டோம் என்று அறிவிக்கிறார்கள். இது இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்புடைய செயல் அல்ல. காவேரி என்பது தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி நான்கு மாநிலத்திற்குமான உரிமை உள்ள ஒரு நதி. ஆக பன்னெடும் காலமாக நதிநீர் பங்கீட்டு உரிமையின் அடிப்படையில் தான் காவேரிக்கான எமது உரிமையை நாம் கோரி வருகிறோம். இருபத்தஞ்சு லட்சம் ஹெக்டருக்கு மேல் விவசாய நிலங்களை கொண்ட எமது தாயக பூமியான தமிழக பூமி இன்றைக்கு வெறும் பத்து லட்சம் ஏக்கராக சுருங்கியிருக்கிறது. இந்த சூழலில் அந்த பத்து லட்சம் ஏக்கர் விவசாய நிலத்திற்கு கூட நாங்கள் தண்ணி தர மாட்டோம் என்று சொல்வதும், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் என்று சுமார் தமிழ்நாட்டில் இருபது மாவட்ட மக்களுடைய குடிநீர் ஆதாரமாகவும் எங்கள் காவேரி தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஏற்கனவே பல தடுப்பணைகளை கட்டி மிகப்பெரிய டேம்களை உருவாக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய பெரும் நீரை தேக்கி வைத்துக் கொண்டிருக்கிற கர்நாடகா தற்போது இருநூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பில் மீண்டும் மேகதாட்டில் ஒரு அணை கட்டுவதற்கான நிதியை ஒதுக்கி அதற்கான பூர்வாங்க பணியை செய்ய தொடங்கியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். இதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். இதை வேடிக்கை பார்க்கின்ற ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். காவேரி மேலாண்மை ஆணையமும் ஒழுங்காற்று குழுவும் கர்நாடகத்திற்கு சாதகமாக நடந்து கொள்வதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர்கள் இந்தியாவிலே மிகச்சிறந்த மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு மேகதாட்டில் கர்நாடக அரசு கட்ட முயற்சித்து வருகின்ற அந்த அணையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். இல்லை என்று சொன்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தேர்தல் பாதையிலிருந்து விலகி இந்த காவேரி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுகிற கர்நாடக அரசுக்கு எதிராக இந்த தேர்தல் காலத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தும் என்று தெரிவிக்கிறேன்.
சமீப காலமாக போதைப் பொருள் வந்து கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் வந்து சென்னை உள்ளிட்ட மாகாணங்களில் அதிகமாயிட்டு இருக்குது. இப்போ அது தொடர்பாக ஜாஃபர் சாதிப்பையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து?
போதை, அது மாத்திரையாக இருக்கலாம், கஞ்சாவாக இருக்கலாம், ஹெரானாயாக இருக்கலாம், அல்லது இந்த குவார்டரு ஆஃபு புல்லு என்கிற பாட்டில்கள் அரசு விற்கிற போதைப் பொருளாக இருக்கலாம். எல்லாவற்றையும் தடை செய்ய வேண்டும். ஒரு சொட்டு கூட மது இல்லாத, போதை இல்லாத, ஒரு துளி கூட கஞ்சா இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் திகழ வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி விரும்புகிறது. இதற்காகத்தான் தொடர்ந்த நீங்க அரசாங்க விற்கிற டாஸ்மார்க் கடைக்கு எதிராகவே கடைகளை அடித்து நொறுக்கி டாஸ்மார்க் லாரிகளை கைப்பற்றி அதை போராட்ட வடிவமாக எதிர்த்து போராடுகிற தமிழக வாழ்வுரிமை கட்சி மூன்று வயது குழந்தை, ஏழு வயது குழந்தையை துடிக்க துடிக்க கற்பழித்து கொள்ளுகின்ற படுபாவிகள் இந்த மண்ணில் எப்படி உருவாகிறார்கள்? இந்த போதைகள் தான். ஆக இந்த போதையை ஒரு சொட்டு அல்லது ஒரு பொடி கூட இல்லாத வண்ணம் முற்றுமுதலுமாக தமிழக முதலமைச்சரும் தமிழக காவல்துறையும் ஒழிக்கப்பட வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்வைக்கிறது. இந்த தொழிலை செய்கின்றவர்கள் அவன் எவ்வளவு பெரிய அரசியல் செல்வாக்கு பெற்றவனாக, சமூகத்தில் எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அவன் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் தமிழக அரசுக்கு, காவல்துறைக்கு முன்வைக்கிறேன்.
பாண்டு வந்துட்டு ஆயிரத்தி இரநூறு கோடியில பாண்டு இது பண்ணியிருக்காங்க, பன்னெண்டாயிரம் கோடியில. அதில் வந்து பாஜக மட்டுமே ஆறாயிரம் கோடி இருக்கு. அவங்கள கேட்டப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் ஒரு மாநிலத்தில் அறுநூறுக்கும் மேலப்பட்ட வந்து திமுக வாங்கிக்குது. அப்படி பார்க்க போனால் நாங்கள் வந்து அறுபது எழுபது தான் வாங்கியிருக்கோம் ஒரு மாநிலத்தில், அதுதான் பெரிய ஊழலாக இருக்கு அப்படின்ட்டு அவங்களுடைய வாதமாக இருக்கு.
அதாவது நூறு கோடி வாங்கினாலும் ஐநூறு கோடி வாங்கினாலும் ஆறாயிரம் கோடி வாங்கினாலும் அந்த பணத்தை சம்பாதிக்கிற பெரும் கார்பரேட் நிறுவனங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஆளுகின்ற ஒன்றிய மாநில அரசுகளிடம் ஆதாயம் பெறுவதற்காகத்தான் அந்த பணத்தை அவர்களுக்கு தருகிறார்கள். அது சாலை பணிகளாக இருக்கலாம், டோல்கேட்டு பணிகளாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய பாலங்கள் கட்டுகின்ற பணியாக இருக்கலாம், பெரிய பெரிய துறைமுகம் கட்டுகின்ற பணியாக இருக்கலாம். ஆக அந்த பணிகளை செய்கின்ற அந்த பெரும் நிறுவனத்திற்கு இந்த வேலை வாய்ப்புகளை அரசு வழங்கிவிட்டு அதற்கு மாறாக லஞ்சத்தை நேரடியாக, ஊழல் நேரடியாக செய்வதற்கு பதிலாக ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு தான் இந்த பாண்டிங் சிஸ்டம் என்கிற எலக்ட்ரோல் பாண்டு முறையை கொண்டு வந்தார்கள். ஆக நவீன ஊழலை செய்வதற்கு நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்கிற அந்த முறைமையை பயன்படுத்தி அது யார் வாங்கியிருந்தாலும் அது ஏற்புடையதல்ல. ஆதலால் தலைமை நீதியரசர், உச்சநீதிமன்ற நீதியரசர் அவர்கள் இந்த பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாயையும் உடனடியாக இந்திய அரசின் கஜானாவுக்கு கொண்டு வந்து ஏழை எளிய மாணவர்களின் கல்வி நலனுக்கும் அல்லது முதியோர்களுடைய மருத்துவ வசதிக்கும் அந்த பணம் பயன்படுகின்ற வகையில் வழிவகை காண்பதற்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை நீதியரசர்கள் வழங்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் உச்சநீதிமன்றத்திற்கு முன்வைக்கிறேன்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து பலமுறை சொல்லிவிடும் எஸ்பிஐ வந்து அந்த அந்த நம்பரில் கொடுக்க மாட்டுறாங்க, சீரியல் நம்பரு அந்த அந்த பாண்டினுடைய நம்பரை கொடுக்க மாட்டுறாங்க. எஸ்பிஐ நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க சார்?
எஸ்பிஐனுடைய இந்த நடவடிக்கை முழுக்க முழுக்க ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு இதில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்திற்கு மேலான பாண்டுகளின் மூலமாக பணத்தை பெற்றிருக்கிற காரணத்தினால் அகில இந்திய அளவில் எஸ்பிஐயினுடைய நிர்வாக இயக்குநர்களை நியமனம் செய்கின்ற ஒன்றிய அரசிற்கு ஆதரவாக நடந்து கொள்கிறார்கள். அப்பதை உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக கண்டித்த பிறகுதான் இன்றைக்கு சில விவரங்களை தந்திருக்கிறார்கள். அதிலும் பதினெட்டு பத்தொன்பது ஆண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடியை நிதி வாங்கிய அந்த விவரங்கள் தரப்படவில்லை. அதையும் உச்சநீதிமன்றம் சாட்டையை சுழட்டி பெற வேண்டும். அதற்கு உடந்தையாக இருந்த எஸ்பிஐ வங்கியினுடைய உயர் அதிகாரிகள், இந்திய அளவில் இருக்கிற வங்கி அதிகாரிகள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அப்போதுதான் இவர்களுக்கு கொள்ளையடிக்கிற பெருநிறுவனங்கள் கொடுக்கிற அந்த அதிகாரப்பூர்வமாக கொடுக்கிற அந்த லஞ்ச பணத்தை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு மோசமான சாலை பணிகள் உங்களுக்கு தெரியும். சென்னை விமான நிலையம், நீங்கள் எல்லாம் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட முறை இடிஞ்சு விழுந்திருக்கா இல்லையா? நீங்களே செய்தி போடுறீங்களா இல்லையா? ஆக லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற ஒரு விமான நிலையம் கட்டுற ஒரு நிறுவனம் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசுக்கோ ஏனைய அரசுகளுக்கோ கோடிக்கணக்கில் நூறு கோடி இருநூறு கோடி ஐநூறு கோடின்னு லஞ்சம் கொடுத்தா அவன் எப்படி தன்னுடைய டெண்டர் கண்டிஷன் பிரகாரம் அந்த பணியை செய்வான்? எப்படி பாலம் இடிஞ்சு விழாம என்ன செய்யும்? பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழாம என்ன செய்யும்? ஆக இந்த மோசமான நடவடிக்கை முற்றுமுழுமாக ரத்து செய்யப்பட்டு இந்த பணம் அனைத்தும் அரசு உடைமையாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள். எஸ்பி அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனை உச்சநீதிமன்றம் தர வேண்டும்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய ஆதரவு
பாராளுமன்ற தேர்தலில் கடந்த நான்கு தேர்தல்களிலும் திமுக தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம். இந்த நிமிடம் வரையிலும் நாங்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். எங்கள் தேர்தல் பணி எவ்வாறு அமைய வேண்டும், எவ்வாறு தேர்தல்களிலே நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்பதை குறித்து வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி எங்கள் கட்சியினுடைய முக்கிய மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் அளவிலான மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டம் நெய்வேலியில் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சி சில முக்கிய முடிவுகளை எடுத்து அறிவிக்க இருக்கிறது.
சார், தொடர்ந்து வந்துட்டு நீங்க திமுக கூட தான் இருக்கிறீங்க
டாஸ்மா குறைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை? டாஸ்மா குறைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை?
எதுங்க
டாஸ்மா டாஸ்மா கடைகள்.
டாஸ்மார்க்கை தான் சொல்லணும். அப்புறம் இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்?
எத்தனை
தமிழ்நாட்டில் பத்து பேர் குண்டாசு சந்திச்சு அந்த சாரா அந்த டாஸ்மார்க் கடை மூடப்பட வேண்டும் என்பதற்காக பத்து என் கட்சி தொண்டர்களை குண்டர் தடுப்பு சட்டத்திற்கு அனுப்பி மக்களுக்காக போராடிய ஒரு கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஆளுகின்ற அரசுகள் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மதுவை குறைப்போம் என்றார்கள். இதுவரையில் குறைக்கவில்லை. அவர்கள் குறைப்பதற்கு ஏதுவாக எல்லா கடைகளும் மூடப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
சார். பரந்து இப்போ நீங்க திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற உடனே
இருங்க, எடுத்துக்கிட்டு ஏன்
ஐயா, கடந்த காலங்களில் தொடர்ந்து நீங்க திமுக கூட பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. சட்டசபையில அதில் உங்களுடைய குரல் வந்து பரந்தூர் விமான நிலையத்துல வந்து தொடர்ந்து உங்களுடைய குரல் வந்து ஓங்கி ஒலிக்குது. இருப்பினும் இப்போ அது குறித்து எந்த
என்னுடைய போராட்டம் சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பரந்தூர் விமான நிலையத்திற்காக மிக கடுமையாக எதிர்த்து பேசினேன்.
அதுபோன்று அங்கு போராட்ட களத்திற்கு சென்று போராடுகின்ற மக்களோடு போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டேன். நாளை கூட நம்முடைய சேலம் விமான நிலைய விரிவாக்கத்தை எதிர்த்து போராடுகின்ற விவசாய பெருமக்களோடு போராட்ட களத்திற்கு நான் தலைமையேற்று போராடப் போகிறேன். என்னை பொறுத்தவரையில் பொதுமக்களுடைய கருத்தறியாமல், விவசாயிகளுடைய ஒப்புதல் இல்லாமல் எந்த ஒரு திட்டத்தையும் மத்திய மாநில ஒன்றிய அரசுகள் நடைமுறைப்படுத்தக்கூடாது. மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். இப்போ தெற்காசிய நாடு முழுவதும், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் எந்த ஒரு திட்டம் வரனாலும், அரசாங்க திட்டம் வரனாலும் கூட மக்கள்கிட்ட கருத்தாய்வு நடத்துறாங்க. அவருடைய கருத்தை கேட்டு பெரும்பான்மை மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தா அது எவ்வளவு பெரிய லாபகரமாக திட்டமாக இருந்தாலும் கைவிடுறாங்க. ஆனால் இங்கே அந்த நிலைமை கிடையாது. அப்படியேப்பட்ட முறைமை தமிழ்நாட்டிலும் வர வேண்டும், இந்தியாவிலும் வர வேண்டும். இன்னைக்கு வந்து இந்திய அரசு நினைச்சா எந்த வீடுகளை வேண்டுமானாலும் இடிக்கலாம், மாநில அரசு நினைச்சா எந்த வீடுகளை வேணுமானாலும் இடிக்கலாம். இன்னைக்கு பாருங்க, நேற்றுக்கு போனோம், அந்த ராம்நகர்ல ஐம்பது ஆண்டு காலமா அந்த மக்கள் வாழ்றாங்க. அகழி என்பது இயற்கையாக உருவாகிறது இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து அந்த காலத்துல கோட்டை இருந்திருக்கு, அங்க அகழி வெட்டப்பட்டிருக்கிறது. அந்த வெட்டப்பட்ட அகழிக்கு ஒரு ஜியோ திருத்தத்தின் மூலமாக சுதந்திர இந்தியா அஞ்சு எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டா வாழ்ற மக்களுக்கு ஒரு மூணு சென்ட் கூட பட்டா கொடுப்பதற்கு நம்முடைய அரசுகள் முன் வரல. அப்ப அந்த ஏழை குரலற்ற மக்களின் குரலை யார் ஒலிப்பது, யார் கேட்பது? அது போன்ற மக்களின் குரலாகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி பரந்தூர் மக்களுக்காக போராடுகிறது. கோரமண்டல் இருக்கிற அந்த ஆலை, அந்த உர தொழிற்சாலை ரசாயன கழிவுகளை வெளியேற்றி நூற்றுக்கணக்கான மக்கள் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அந்த ஆலை மூடப்பட வேண்டும் என்று மூடியிருக்கிறேன். ஆக என்னை பொறுத்தவரை கடலூர் சிப்காட்டுக்காக லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராடி சில ஆலைகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். ஆக என்னுடைய போராட்டம் உங்களை போன்ற எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய அந்த ஆதரவோடு அவர்கள் கொண்டு செய் மக்களிடத்தில் சேர்க்கிற எந்த அளவுக்கு அவர்கள் சேர்க்கிறார்களோ அந்த அளவு மக்களின் ஆதரவை பெற்று நான் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களின் உணர்வுகளுக்காக மக்கள் பக்கம் நின்று நான் போராடுவேன். ஆதலால் இது போன்ற சிக்கல்களை எல்லாம் குறித்து தான் இருபத்தி நான்காம் தேதி என் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளோடு நான் கலந்து ஆலோசிக்க இருக்கிறேன். ஓகே, நன்றி நன்றி.
பொன்முடிக்கு அமைச்சர் பதவி பறிமுதல்.
அதாவது இந்த நாட்டினுடைய எல்லா அதிகார மையங்களை காட்டிலும் உச்சபட்ச அதிகாரம் கொண்டது உச்சநீதிமன்றம். அந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு என்னவாக இருக்கிறதோ அந்த தீர்ப்புக்கு தான் ஜனாதிபதியிலிருந்து சாதாரண கடைகோடி இந்திய குடிமகன் வரையில் கட்டுப்பட வேண்டும். ஒருவேளை மேல்முறையீட்டில் பொன்முடி அவர்களுக்கு அந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டு இறுதி தீர்ப்பு வரப்பட்டிருந்தால் ஆளுநர் அவர்கள் சொல்லுகின்ற கருத்து சரியானது. ஆனால் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பையே நிறுத்தி வைத்திருக்கின்ற போது உச்சநீதிமன்றம் தீர்ப்புகளில் இதர பக்கங்களில் என்ன குறிப்பிட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஆளுநர் தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் படிதான் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர தந்தோன்றித்தனமாக ஆளுநர் அவர்கள் எடுக்கின்ற பல முடிவுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.